அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜூன் ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கு டெஸ்ட் பேட்ச் தேவைப்படுறவங்க இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடியே ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாலேயே நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டோம். இதற்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு, அதாவது பிப்ரவரி ஏழு அப்படிங்கிறது தான் லாஸ்ட் டேட்டு. அதுமாதிரி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்க குரூப்பில் வந்து நான் வந்து ஆட் பண்ணிட்டேன், சரிங்களா? மெட்டீரியல்ஸ் எல்லாமும் நான் வந்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி நிறைய பேர் நிறைய டவுட் வந்து கேட்டிருந்தீங்க, அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இந்த பேட்ச் பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியத்திற்கான பேட்ச் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஸ்கூல் புக் வைஸாகவும் போகும், சிலபஸ் வைஸாகவும் போகும். ஃபஸ்ட்டு சிலபஸ் வைஸ், அதுக்கப்புறம் ஸ்கூல் புக் வைஸாக வந்து போகும். முழுக்க முழுக்க சிலபஸ் வைஸ் தான்ப்பா, சரிங்களா? அதுக்கப்புறம் டோட்டலாக எத்தனை டெஸ்ட் இருக்குது அப்படின்னு கேட்டால் முப்பது டெஸ்ட்டு வந்து இருக்கும்ப்பா. இந்த முப்பது டெஸ்ட்டும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே இரநூறு கேள்விகள். நம்ம குரூப் ஃபோரில் எப்படி எக்ஸாம் வந்து நடக்குதோ, குரூப் ஃபோரில் தமிழ் நூறு கேள்வி, எழுபத்தஞ்சு ஜிஎஸ், இருபத்தஞ்சு மேக்ஸ் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் வந்து போகும், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்டிருந்தீங்க, சார் திருக்குறள் வந்து ஆட் பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு அதிகாரம் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ அப்படி தான் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். நான் ஆல்ரெடியே பேட்சில் வந்து மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரொவைட்ஸ் பண்ணிட்டேன், சரிங்களா? சரி, இந்த பேட்ச் பொறுத்த வரைக்கும் டெலகிராமில் வந்து நடக்கும்ப்பா. பிடிஎஃபாக நம்ம வந்து கொடுத்துருவோம், சரிங்களா? ஆன்லைன்லாம் அந்த கிளிக் பண்ணுற மாதிரி அப்படிலாம் வந்து கிடையாது, பிடிஎஃபாக கொடுத்துருவோம். Question with answer key. ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு நாள் கேப் வந்து இருக்கும். பிப்ரவரி ஏழாம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக, அடுத்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி. ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு மேக்ஸிமம் நான் உங்களுக்கு வந்து புக்கில் வந்து ஷார்ட்டாக நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். நீங்கள் வந்து புக்கு இருந்தாலுமே நம்ம நோட்ஸை ஒரு டைம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் சார் நோட்ஸ் எங்கே சார் நான் தேடுறது அப்படின்னா பழைய ப்ரீவியஸ் வீடியோஸ் வந்து பாருங்கள். நம்ம ஹிஸ்ட்ரி வந்து போட்டிருப்போம், பாலிட்டி வந்து போட்டிருப்போம். ஸோ அது இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான வீடியோக்கான கிளாஸ்க்கான வீடியோ தான், சரிங்களா? அதை பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும், சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தமிழுக்கு நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வந்து கொடுப்போம். தமிழுக்கு வந்து சிலபஸ் வைஸாக இப்போ எக்ஸாம்பிளுக்கு கம்பராமாயணம் இருக்குது அப்படின்னா கம்பராமாயணம் டென்த்தில் இருக்குன்னா tenth new book, tenth old book, twelfth இருக்குன்னா டுவெல்த்து, எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி நான் நம்ம உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம், சரியா? அதுக்கு நம்ம வீடியோஸும் நம்ம வந்து செப்பரேட்டாக வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம், சரியா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருந்தீங்க. சார் கரண்ட் அஃபேர்ஸே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து பத்தாவது டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னால் நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருவோம். இப்போ ஜனவரி மாதம்னா ஜனவரி மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுப்போம், பிப்ரவரி மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுப்போம். ஆனால் அதை நீங்கள் ரீட் பண்ணிக்கணும். உங்களுக்கு பத்தாவது டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது உள்ளே வந்து ஆட் ஆகும், சரியா? ஸோ முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலபஸ் அடிப்படையில் வந்து போகிறது. ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் பே பண்ணிவிட்டு, ரெண்டும் சேம் நம்பர் தான். ஸோ பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து அனுப்புனீங்க அப்படின்னா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து குரூப் லிங்க் வந்து அனுப்பிடுவேன். நீங்கள் வந்து ஆட் ஆகிக்கலாம், சரிங்களா?
ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த நாளில் ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து நம்ம வந்து டெஸ்ட்டு கொஸ்டின் வந்து அனுப்பிட்டுருவோம். அதுக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது மணிக்கு வந்து வரும். ஸோ நீங்கள் அந்த ஆறு டு ஒம்போதில் எழுதலாம். சப்போஸ் சார் எனக்கு வந்து வேலை இருக்குது, மறுநாள் கூட எழுதலாம், பிரச்சனை இல்லை. அடுத்த டெஸ்ட்டு வர்றதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த டெஸ்ட்டை வந்து முடிச்சிடணும். நம்ம வந்து ஒரு லிங்க் வந்து கொடுப்போம். அந்த லிங்க்கில் வந்து உங்களோட நேமு உங்களோட மார்க் என்டர் பண்ணாலே போதும், உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். சரியா? ஸோ எல்லோரும் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு தெரியும். ஏன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வந்து பக்கத்தில் வந்து வந்துடுச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த டெஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டெஸ்ட் அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த இந்த டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.